எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல தீராத கடனும் தீர தை மாத பிரதோஷ நாளில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பது பற்றி பார்க்கலாம். நம்ம energetic world யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எல்லா உலகங்களுக்கும் தலைவனாகவும் தெய்வங்களுக்கு எல்லாம் மேலாக தெய்வமாகவும் சொல்லப்படும் ஈசனுக்காக கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றுதான் பிரதோஷ விரதம். பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்தாலே எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி இன்பங்கள் பெருகும் என்பது நம்பிக்கை. சோமவார பிரதோஷத்தன்று ஈசனை எப்படி வழிபாடு செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் பிரதோஷ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இது தை மாதத்தில் வருவது இன்னும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு தை மாத தேய்பிறை pradosham ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது தை மாதம் பதினான்காம் தேதி வருது. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில் இது வருது. அதனாலதான் இதை சோமவார பிரதோஷம்னு சொல்றோம். பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷத்திற்கு அடுத்தபடியாக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது திங்கட்கிழமையில் வரும் somavarapradosha. நம்முடைய மனதில் தோன்றும் பல்வேறு சிந்தனைகளுக்கு மனோகாரகனான சந்திரனே காரணம். அதனால சந்திர பகவானையே பிறையாக சூடிய எம்பெருமானை இந்த நாளில் தரிசிப்பது அளவில்லாத நன்மைகளை அள்ளியே நமக்கு தரும். பிரதோஷ தினத்தன்று மாலையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோமசுக்த வலம் வந்து நந்தி பகவானையும் ஈசனையும் சண்டிகேஸ்வரரையும் வழிபாடு செய்யணும். திங்கட்கிழமையில் வரும் பிரதோஷமே சோமவார பிரதோஷம்ங்கிறதுனால இந்த நாளில் சிவ தரிசனம் செய்தாலே கடன் பிரச்சனைகள் நீங்கும், சுபிட்சங்கள் உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிரதோஷ வேளையில் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல் அல்லது பில்வ மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து வழிபாடு செய்யணும், பூஜைகள் செய்யணும். பிரதோஷ நேரத்தில் நமசிவாய மந்திரம் ஜபம் செய்தாலே நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் முழுமையாக விலகும். பிரதோஷ காலத்தில் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்த மூர்த்தியை தரிசனம் செய்த குடும்ப உறவுகள் மேம்படும். சோமவார பிரதோஷத்தன்று நடராஜ மூர்த்தியை வழிபாடு செய்தா வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெருகிக் கொண்டே போகும். பிரதோஷ விரதமிருந்து ஈசனை வழிபட்டா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வறுமை நீங்கி செல்வங்கள் பெருகும். அதோடு தொழில் மேன்மை அடையும். கடன் பிரச்சனைகள் உடனடியாக விலகும். போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு எளிதில் வெற்றியும் கிடைக்கும். பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களில் ஈசனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பிறகு தீப ஆராதனை நடக்கும். இறைவனோடு கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகங்கள் நடக்கும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷேகத்திற்காக தானமாக கொடுக்கலாம். அருகம்புல் பூ சாற்றிய பிறகு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கத்தில் இருக்கு. நந்தி தேவரின் தீப ஆராதனைக்கு பிறகு மூலவரான லிங்கத்திற்கும் நடக்கும் தீப ஆராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் பார்த்து தரிசனம் செய்ய நம்முடைய தோஷங்கள் நீங்கி நன்மைகளும் பிறக்கும், கடன் பிரச்சனைகளும் விலகும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.